நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒருவருடைய பெயரை மட்டுமே வைத்து vasiyam seivathu yeppadi என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். உங்களுக்கு வசியமாக வேண்டியவர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உறவினரோ நண்பரோ யாராக இருந்தாலும் வெறும் பெயரை மட்டுமே வைத்து நமது காணொளியில் வரக்கூடிய முறையில் நீங்கள் வசியம் செய்ய முடியும். அது என்ன முறை என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எந்த ஒரு நபர் உங்களுக்கு வசியமாக வேண்டுமோ அவருடைய பெயரை ஒரு வெள்ளைத்தாளில் பாதி அளவுக்கு மட்டும் சுத்தமான மஞ்சள் பொடியை வைத்து அதன் மீது உங்களுக்கு வசியமாக வேண்டிய நபரினுடைய பெயரை கிராம்பினால் எழுத வேண்டும். கிராம்பினால் எழுதி முடித்த பிறகு அந்த கிராம்பினை பெயருடைய நடுவில் வரக்கூடிய எழுத்தில் வைத்து விடுங்கள். அதன் பிறகு நீங்கள் கிராம்பினால் மஞ்சளில் எழுதிய அந்த பெயரின் மீது வெண்கடுகுகளை பெயர் வரும்படியாக எழுதி நீங்கள் வைத்திருக்கக்கூடிய வெள்ளை பேப்பரை நன்றாக மடித்து உங்களுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு வசியமாக வேண்டிய நபரின் பெயரை முதலில் சொல்லி அதன் பிறகு வசி வசி என்று தொடர்ந்து ஆயிரத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். இவ்வாறு சொல்லக்கூடிய நேரமானது அதிகாலை நான்கரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாகவோ அல்லது இரவு பன்னிரண்டு மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ளாகவோ சொல்ல வேண்டும். இதை நீங்கள் தொடர்ந்து பதினோரு நாள் அல்லது இருபத்தோரு நாள் என முதலில் முடிவு செய்து கொண்டு தொடர்ந்து சொல்லி வர வேண்டும். சொல்லும் பொழுது உங்களுக்கு வசியமாக வேண்டிய நபரினுடைய முகத்தை மனதில் நினைத்து கொண்டு இதே பொட்டலத்தை தினமும் கையில் வைத்து கொண்டு சொல்லி வர வேண்டும். பதினோரு நாள் அல்லது இருபத்தோரு நாள் முடிந்த பிறகு நீங்கள் வெள்ளைத்தாளில் மடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த பொட்டலத்தின் உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் ஒன்றாக எடு மிளகாய் அரைக்காத அம்மி அல்லது கல்வத்தில் அனைத்து பொருட்களையும் ஒன்றாக வைத்து சிறிதளவு கொம்பு தேன் விட்டு நன்றாக மை போல் அரைத்து எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அந்த மையினை செம்பு சிமிழில் மட்டுமே பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு உங்களுக்கு எந்த நபர் வசியமாக வேண்டுமோ அவரை பார்க்க செல்லும் பொழுது அல்லது அவரை தினசரி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் இந்த மையை தினமும் வைத்துக்கொண்டு அந்த நபரை நீங்கள் தினமும் பார்த்தால் மட்டும் போதும். யாராக இருந்தாலும் உங்களுக்கு வெகு சீக்கிரமாக வசியமாகி விடுவார்கள்.
இதே முறையில் வசியமை தயார் செய்து பயன்படுத்த வாய்ப்புள்ள நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மை தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து தேவையான விவரங்களை அளித்து உங்களுக்கு வேண்டிய இந்த மையை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.